நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய 171வது படமாக கூலி படம் வந்து தயாராகிட்டுருக்கு. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து ஹைதராபாத் மற்றும் சென்னையில் விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்த நிலையில் தற்போது அடுத்த கட்ட படப்பிடிப்பை தாய்லாந்தில் பேங்காக்கில் நடத்திட்டு வராங்க. இந்த படப்பிடிப்பில் கலந்து கொள்றதுக்காக தலைவர் Rajinikanth அவர்கள் ஏற்கனவே தாய்லாந்துக்கு போயிட்டாங்க. அங்கே வந்து இந்த மாதம் 28ஆம் தேதி வரையும் படப்பிடிப்பு வந்து நடக்க இருக்குது. இப்போ வந்து அங்கே ஒரு பிரம்மாண்டமான சண்டை காட்சியை தான் படமாக்கிட்டு இருக்காங்களாம். அதாவது ஏகப்பட்ட சண்டை கலைஞர்களை வச்சு ஒரு ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு ஃபைட் சீனை அங்கே எடுத்துகிட்ருக்காங்க. கூலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிட்டிருக்கு. தலைவர் Rajinikanth அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 50வது வருஷத்தை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கூலி படத்தை வந்து ஆகஸ்ட் 14 அன்று வெளியிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. தலைவரோட முதல் படமான அபூர்வ ராகங்கள் வந்து 1975 சுதந்திர தினத்தன்னைக்கு வெளியாச்சு. ஸோ அதே மாதிரி இந்த 50 வருஷம் கழித்து கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. தலைவரோட ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.